கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் தியானிக்கிற தேவனுடைய நாமம் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்றார். சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த நாள் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் உங்களை பலுகி பெருகும்படி உங்களுக்கு உதவி செய்வார். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கண்களில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவார். சர்வ வல்லமையுள்ள தேவன் யாக்கோபுக்கும் யோசேப்புக்கும் தரிசனமாகி கானான் தேசத்தில் அவங்களை கொண்டு போய் சேர்த்தாரு. சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தரிசனமானார். அது மட்டும் இல்லை, யெகோவா என்ற நாமத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணார், அவர் வெளிப்பட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வலது பார்சத்தில் தான் மனுஷகுமாரன் வீற்றிருப்பார் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளை கூட கர்த்தர் பிள்ளைகள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அவர் அல்ஃபாவாய் ஒமேகாவாய் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிற தேவன் உங்களை திருவுளம் பற்றுவார். வெளிப்படுத்தல் 4:8 ஒரு வசனம் இருக்குது. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் அங்கே சொல்லி கொண்டிருக்கிற சத்தத்தை நம்ம கேட்போம். வெளிப்படுத்தலுக்குள்ள இன்னொரு வசனம் ஆகுது, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், தேவரீர் உமது மகா வல்லமை ராஜ்யபாரம் பண்ணுகிறீர் அப்படிங்குது. இந்த நாள் கூட கர்த்தர் உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் வெளிப்படுவாராக. ஆமேன்.